புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் ஊராட்சி நான்காவது வார்டில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி தமிழ்நாடு தலைகுனியாது என்ற நிகழ்ச்சி தமிழக முதல்வர், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைக்கிணங்க கொங்கு மண்டல பொறுப்பாளர் V S Senthil Balaji M L A ஆலோசனைப்படி திருப்பூர் மத்திய மாவட்ட செயலாளரும் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் க செல்வராஜ் எம்எல்ஏ வழிகாட்டுதல்படி கணபதிபாளையம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் பல்லடம் கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்றக் கழக செயலாளர் நா சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் தங்கவேல் உடன் கணபதிபாளையம் ஊராட்சி நான்காவது வார்டு கிளை செயலாளர் கோவிந்தராஜ், பல்லடம் கிழக்கு ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் கௌதம், பல்லடம் கிழக்கு ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் இந்திரா விஜய், பல்லடம் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் தேவராஜ், ரவி தண்டபாணி, ஒன்றிய துணை செயலாளர் முருகன், சமூக வலைதள அமைப்பாளர் கார்த்திக் ராஜா, கழக இளைஞர் அணி தினேஷ் மற்றும் இளைஞர் அணி உறுப்பினர்கள், கழக தோழர்கள், ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நன்றி.